வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலத்துல டிசம்பர் மாதத்துல கிராம பகுதிகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தது. ஜனவரி மாதம் 29 முனிசிபல் கார்பரேஷனுக்கான தேர்தல் நடந்திருந்தது. மும்பை மாநகராட்சி உட்பட முக்கியமான மாநகராட்சிகளுக்கான தேர்தல் நடந்திருந்தது. இந்த நேரத்துல இந்த மாசம் 7ஆம் தேதி 12 ஜில்லா பரிஷத், அப்புறமா 125 பஞ்சாயத்து சமிதிஸ், ஸோ இந்த இடங்களுக்கான தேர்தல் நடந்திருக்குது. ஸோ இதற்கான வாக்கு எண்ணிக்கை நேத்திக்கு காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு நேத்திக்கு சாயங்காலத்துக்கு மேல முடிவுகள் வெளிவந்தது. ஸோ அந்த இடங்கள்ல யார் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். தற்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தை மகாயுதி NDA alliance ஆட்சி செய்யறாங்க. மாநிலத்தினுடைய முதல்வரா பாஜகவினுடைய devendra fatnavis இருக்கிறாரு. துணை முதல்வரா தேசியவாத காங்கிரஸை சேர்ந்த sunethra pawar, அதே மாதிரி சிவசேனாவை சேர்ந்த eknath shinde ஆட்சியில இருக்கிறாங்க. இந்த தேர்தல் 12 ஜில்லா பரிஷத் மற்றும் 125 பஞ்சாயத்து சமிதிஸ் இந்த இடங்கள்ல யார் எத்தனை இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சத்ரபதி சம்பாஜி நகர், கோலாப்பூர், புனே, சோலாப்பூர், ராய்கண்ட், தாராஷிவ், லாத்தூர் இந்த மாதிரியான மாவட்ட பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல் தான் நடந்திருக்குது. மொத்தமா 12 இடங்களுக்கான ஜில்லா பரிஷத்துக்கான தேர்தல்ல மகாயுதி 12 இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp 8 இடத்துலையும், eknath shinde sivasena 3 இடத்துலையும், தேசியவாத காங்கிரஸ் 1 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. indi alliance எந்த இடத்தையும் கைப்பற்றவில்லை அப்படின்றத பார்க்கிறோம். பஞ்சாயத்து சமிதியை பொறுத்த மட்டும் மொத்தமா 125 இடங்கள். இதுல bjp 51, eknath shinde sivasena 32, Ajit பவாரினுடைய ncp 28 ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓவராலா பார்த்தோம்னா மகாயுதி அலையன்ஸ், NDA alliance 111 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் 7 இடத்துலையும், Udhdhav Thackeray சிவசேனா 5 இடத்துலையும், sharat பவாரினுடைய ncp 2 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. மொத்தமா indi alliance 14 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்தோம்னா ஜில்லா பரிஷத்தை பொறுத்த மட்டும் மகாயுதி NDA alliance 12க்கு 12 அப்படின்னு சொல்லி ஜெயிச்சிருக்கிறாங்க. பஞ்சாயத்து சமிதியை பொறுத்த மட்டும் 125 இடங்கள் 111 இடங்கள்ல மகாயுதி அப்படின்னு சொல்லக்கூடிய NDA alliance ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இது bjp தலைமையிலான NDA அலையன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி சட்டமன்ற தேர்தல், கிராம பகுதிகளுக்கு நடந்த உள்ளாட்சி தேர்தல் அண்ட் முனிசிபல் கார்பரேஷனுக்கான தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு 3 தேர்தல்களையும் தொடர்ந்து வெற்றி பெற்ற மகாயுதி NDA alliance இந்த ஜில்லா பரிஷத் மற்றும் பஞ்சாயத்து சமிதி தேர்தலையும் பெருவாரியான இடங்கள்ல வெற்றியை குவித்திருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவு லீடிங்கான இங்கிலீஷ் வெப்சைட், அவர்களினுடைய நியூஸ் பேப்பர், அவர்களினுடைய யூடியூப் சேனல்ஸ்லையும் கிடைக்கப்படுகிறது. ஸோ சந்தேகம் இருக்கிறவங்க அதில் போய் பார்த்துக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.